வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஒரு அதிர்ச்சியான செய்தி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நாற்பது வயதில் குத்து ரம்யா மாரடைப்பால் மரணமா? திரையுலகை உலுக்கிய வதந்தி, வெளியான பரபரப்பு தகவல். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை குத்து ரம்யாவிற்கு திடீர் மாரடைப்பால் உயிரிழந்ததாக கூறப்படும் நிலையில் இது முற்றிலும் வதந்தி என தெரிய வந்துள்ளது. தமிழில் நடிகர் சிம்புவுக்கு ஜோடியாக குத்து படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை ரம்யா. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு தமிழில் இவருக்கு அடுத்தடுத்த படங்களில் நடிக்க வாய்ப்புகள் குவிந்து வந்தது. எனவே நடிகர் சூர்யாவுடன் வாரணமாயிரம், தனுஷுடன் பொல்லாதவன், அர்ஜுனுடன் கிரி உள்ளிட்ட பல திரைப்படங்களை நடித்து ஹாலிவுட் ரசிகர்களில் மனதில் நிலையான இடத்தை பிடித்தவங்க தான் ரம்யா இவங்க. தமிழ் திரைப்படங்களை விட கன்னட திரையுலகில் இவருக்கு முன்னணி நடிகர்களின் ஜோடி போட வாய்ப்புகள் கிடைத்தாலும் இவர் நடித்த கன்னட படங்கள் தாறுமாறு ஹிட் அடித்தாலும் இவரின் முதல் தேர்வு கன்னட திரைப்படங்கள் இருந்தது. எனவே தமிழ், தெலுங்கு போன்ற மொழி திரைப்படங்களை விட கன்னட திரையுலகில் மிக அதிகமாக கவனம் செலுத்தி வந்தாங்க. நடிப்பை தாண்டி ஒரு காலகட்டத்துக்கு மேல் அரசியலையும் புகுந்து விளையாட துவங்கினாங்க. ரம்யா மறைந்த கன்னட சூப்பர் ஸ்டார் அமீர்ஸ் உதவியுடன் அரசியலில் நுழைந்தாங்க. கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியா தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. மீண்டும் தேர்தலில் போட்டியிட தோல்வியை தழுவியதால் தற்போது திரைப்பட தயாரிப்பு மற்றும் படம் நடிப்பதில் ஆர்வம் காட்டி வராங்க. இந்த நிலையில சற்று முன்பு இவரை பற்றி வெளியான ஒரு தகவல் சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது நாற்பது வயதாகும் ரம்யா மாரடைப்பு காரணமாக உயிரிழந்ததாக கூறிய செய்திகள் வெளியானது. பலர் இந்த தகவலை முழுமையாக ஆராயாமல் செய்திகள் வெளியிட நிலையில் சற்று முன் இது குறித்து உண்மை தகவல் தெரிய வந்துள்ளது. ரம்யா தற்போது ஜெனீவாவில் இருக்காங்க. மேலும் இதே போல வெளியாகும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவல் வெளியான பின்னரே ரசிகர்கள் பலரும் நிம்மதி அடைந்திருக்கிறாங்க. இந்த குழப்பத்திற்கு காரணம் ராஜ்குமார் குடும்பத்தைச் சேர்ந்த கன்னட நடிகர் விஜய் ராகவேந்திரன் மனைவி ஸ்பந்தனா ராகவேந்திரன் தான். கடந்த மாதம் ஆகஸ்ட் ஆறாம் தேதியன்று காலமானாங்க. எனவே ஒருவேளை இவர்தான் சிலர் திவ்யா ஸ்பந்தனா என நினைத்து இந்த வதந்திகளை கிளப்பி விட்டார்களாம் என கூறப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற நிறைய நடிகர் நடிகைகளை இறந்து போயிட்டாங்கன்னு தேவையில்லாமல் வதந்திகளை பரப்புறாங்க. இது மாதிரி செய்திகளை உண்மையாக என்ன விவரம் என்னன்னு கேள்விட்டு நாங்கள் அந்த வதந்திகளை ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த உண்மையான செய்தி நான் சோசியல் மீடியாவில் வெளியிடுங்க என்று அன்பான ஒரு கோரிக்கையும் விட்டுருக்காங்க ரம்யா அவங்க. தொடர்ந்து இது போன்று இவங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடி வருவதனால் இது தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த வீடியோ கால் மூலமாக பேசுகிறேன் அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க ரசிகர்களுக்கு எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.